என்ன சின்ன பொண்ணு பாயசம்?
ஆ கொடுங்கக்கா. ராஜக்கா சும்மா சொல்லக்கூடாது, பாயாசம் சூப்பர் போங்க.
அப்படியா சின்ன பொண்ணு, நல்லா இருக்கா?
ஆ சூப்பரா இருக்குக்கா.
என் வீட்டில் இருக்கிறதுக்கு தான் வாயிலே வைக்க முடியலன்னு சொல்லிட்டு இருக்காளுக.
அவளுக்கு சும்மா கலாய்க்கிறாளுங்கக்கா, அதெல்லாம் அருமையா இருக்கு. உங்க பாயாசத்தை யாருனாலையும் அடிச்சுக்க முடியாது.
என்ன ராஜக்கா, விளக்கெல்லாம் பளபளன்னு இருக்கு, புதுசா?
வாங்க வசந்தி மேடம், என்ன விளக்கெல்லாம் வச்சாச்சா?
ஏ சின்ன பொண்ணு, நினைச்சேன் நீங்க தான் டேர போட்டு இருப்பேன்னு.
நீங்க நினைச்சீங்களா வசந்தி அக்கா, அதான் வந்துட்டேன்.
அப்புறம் ராணி அக்கா, விளக்க பத்தி கேட்டேனே, எங்க வாங்குனீங்க? ஆமா வசந்தி, இவள்க தான் எங்க கேட்கறாள்க, இந்த மாதிரி தான் விளக்கெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு லைன்ல பார்த்து வாங்கினேன்னு சொன்னாள்க. அது என்னக்கா லைனு? எந்த கடையில லைன்ல இருந்து வாங்கிட்டு வந்தாளுக? கடைக்கெல்லாம் போலமா அவளுக, இங்கே தான் வீட்ல இருந்தே தான் வாங்கினாளுக. பையங்க தான் வந்து கொடுத்துட்டு போனாங்கம்மா. ஏன் சின்ன பொண்ணு, உனக்கு தெரியுமா அந்த லைனை பத்தி?
இல்ல வசந்தி அக்கா, எனக்கு எதுவும் தெரியலையே.
அம்மா விளக்கெல்லாம் வச்சிட்டோம்மா, இன்னும் என்ன ஊற்றிட்டு உட்காந்துருக்கவா?
ஆ சரி மது, விளக்கெல்லாம் அமர்ந்துடாம பக்கத்துல இருந்து பாத்துக்கோங்கம்மா.
ஆ சரிங்கம்மா.
ஏமா மது, விளக்கெல்லாம் ஏதோ லைன்ல நின்று வாங்குனீங்களாமே, உங்க அம்மா சொல்றாங்க. எந்த லைனுமா?
லைனா? நாங்கள் எந்த லைனுக்கு போகல ஏத்த.
ஏடி, நீங்க தானே சொன்னீங்க ஏதோ வாங்கியிருக்கோமா, வந்துடும் வீட்டுக்கு, லைன்ல போட்டிருக்கோம் அப்படின்னு.
ஓ அதுவா அத்தை, ஆன்லைனில் வாங்கினோம் அத்தை நாங்கள்.
ஓ அப்படியாம்மா, ஆன்லைன்ல தான் உங்க அம்மா லைன் லைன்னு சொல்லிட்டு இருக்காங்களா?
ஆமா சின்ன பொண்ணு, நானும் யோசிச்சுட்டு இருக்கேன், எந்த லைனுடா நம்ம காட்டுல எவன்ட லைனை போட்டு விற்கிறான் அப்படின்னு. ஆன்லைன்ல தான் அந்த அக்கா சொல்ல தெரியாம சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளுக்குலாம் அது வாயில வராதுமா, ஏதோ லைன் அதுல தான் வாங்கினாளுங்க. சரி டீ, நீ போய் விளக்க பாரு போ. என்னது சின்ன பொண்ணு, கையில ஏதோ சாப்பிட்ற மாதிரி இருக்கு?
அப்போ இது உன் கண்ணுக்கு தெரியல அப்படிதானே?
தெரியுது, என்னன்னு கேட்டேன். பாயசம் தாம்மா, கார்த்திகை இல்ல, ஏதாவது இனிப்பு செய்யணும்னு பார்த்தேன். சரி பாயசம் செஞ்சிருவோன்ட்டு செஞ்சேன். உனக்கு கொண்டு வரேம்மா, உட்காரு. ஐயோ ராஜாக்கா, நான் சும்மா கேட்க தான்க்கா செஞ்சேன், என்னதுன்னு எனக்கெல்லாம் வேணாம்க்கா. ஏமா வசந்தி, கொண்டு வரேன் இரு. சரிக்கா, நீங்க இவ்வளோ வற்புறுத்துறப்ப நான் வேணாம்னு சொல்ல முடியும்? இப்போ சாப்பிட வேணாம்க்கா, போறப்ப ஒரு குண்டான்ல ஊற்றி கொடுங்க, வீட்டில் போய் கொடுக்குறேன். இருமா, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஏன் சின்ன பொண்ணு, பாத்தியா ராஜாக்காவை எவ்வளோ வசதியா இருக்காங்கன்னு?
அப்படி எனக்கா நீங்க பாத்தீங்க அவங்க வசதிய?
இல்லை சின்ன பொண்ணு, பாத்தியா பாயசம்லாம் கிண்டி சாப்பிட்றாங்க.
ஏமா நீயும் உன் வீட்டில் கிண்டி சாப்பிட வேண்டியதானே?
எனக்கு ஏது சின்ன பொண்ணு அவ்வளோ வசதி?
பாயசம் கிண்டி சாப்பிட்றதுக்கும் வசதியா இருக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு?
இல்லை சின்ன பொண்ணு, சும்மா பாலையும் சேமியாவும் கலக்கி வச்சிட முடியுமா பாயசத்துக்கு? அதுக்கு நெய் ஊற்றணும், முந்திரி போடணும், திராட்சை போடணும், ஜவ்வரிசி போடணும், சேமியா பாலுன்னு இவ்வளோ இருக்கு.
ஏக்கா அதெல்லாம் போட்டாதானக்கா பாயசம்.
அதெல்லாம் போட்டால் பாயசம்னு எனக்கும் தெரியுது. நம்மளாம் தீபாவளிக்கு பலகாரம் சுடுறதே பெரிய விஷயமா இருக்கு. ராஜாக்கா பாத்தியா கார்த்திகைக்கெல்லாம் பலகாரம் செஞ்சு சாப்பிட்றாங்க. அப்புறம் அவங்க வீட்டில் ஏற்கனவே 4 பேர் இருக்காங்க. இப்போ 4 பேத்துக்கு செய்யணும் எவ்வளோ ஆகும்? இல்லை நீ வேற வந்திருக்க, இந்நேரம் 2 குண்டாவை மண்டி இருப்ப, இல்லை நான் வேற வாங்கிட்டு போகிறேன். அப்போ பார்த்துக்கோ எவ்வளோ பெரிய குண்டால அவங்க பண்ணியிருப்பாங்கன்னு. எல்லாம் பணம் தான். பணம் இருந்தால் என்ன வேணால் பண்ணலாம் சின்ன பொண்ணு.
ஏன் உனக்கு இந்த புத்தி? ஆ, அவங்க வசதியா இருக்காங்க இவங்க வசதியா இருக்காங்கன்னு சொல்லி இப்படி நீட்டிக்கிட்டு தான் வச்சுக்கோ. ஏன் இந்த தெரிஞ்சு பாரு, என் காலை வச்சு ஒரே நீட்டு, அப்புறம் பாத்துக்கோ.
கிறுக்கி பண்ணாலும் பண்ணிடுவா, அமைதியாயிருவோம். இந்தாம்மா வசந்தி, போகிறப்ப வீட்டுக்கு எடுத்துட்டு போ. ஆ சரிங்கக்கா.
ராஜாக்கா, நான் அந்த டம்ளரை உள்ள போய் வச்சுட்டு வரேன்.
குடும்பம் சின்ன பொண்ணு, நான் போய் வச்சுட்டு வரேன்.
அட இருங்கக்கா வரேன்.
ராஜக்கா, இந்த சின்ன பொண்ணு பாத்தீங்களாக்கா? பச்சை குழந்தைய வீட்டில் போட்டு எப்படி வந்திருக்கா பாருங்களேன். இல்லை வசந்தி, ஜோசப்பும் அவளோட மாமியாரும் வீட்டில் தான் இருக்காங்க, அதான் பார்த்துக்க சொல்லிட்டு வந்திருக்கா. அது இல்லாமல் காலையிலேருந்து பிள்ளைய பார்த்துட்டு இருந்தாளாம், அதான் சரி வீட்டுக்குள்ளே இருக்கமே ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு வந்திருக்கா. அது அவளுக்கு ஒரு சாக்குக்கா, எப்படா இடம் கிடைக்கும் பிள்ளைய தூக்கி போட்டு வரலான்னு. வீட்டிலலாம் ஒரு வேலை செய்யறது இல்லையாங்க்கா. அவன் மாமியா என்ன பாம்பு புலம்புறா, போகிற வரவங்கெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்கிறா, இந்த சின்ன பொண்ணு என்னத்தை தான் கட்டிட்டு வந்தான், ஒரு வேலையும் பார்க்க மாட்றான் அப்படி இப்படின்னு. பாவங்க அவன் மாமியா ஒத்தையில இருந்துட்டு எல்லா வேலையும் பார்த்துக்கிறாங்களாம், அந்த பிள்ளையும் பார்த்துக்கிறாங்களாம். இவ காலையில் ஆனால் பேண்ட் சட்டை போட்டு ஊர் சுற்றுறாளாமா. என்கிட்ட அவ்வளோ புலம்பு புலம்புனாங்கக்கா அன்னைக்கு. இவளும் சரியில்லைக்கா, வீட்டில் இருந்து வேலை பார்க்காம எவ்வளோ ஒஸ்து சுற்றிட்டு இருக்கா. ஏ அம்மா, இன்னும் மிதி மிதிக்கிறா. ஏ சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு? ராஜக்கா என் முதுக உடச்சிட்டாக்கா இவ.
இந்த பறவைக்கெல்லாம் இது பத்தாதுக்கா, இன்னும் 4 அடி நல்லா கொடுக்கணும்.
ஏ சின்ன பொண்ணு சும்மா இரு சின்ன பொண்ணு. ஒருத்தி எப்படி அடிச்சு படுக்க வச்சிருக்கா, அவளை என்ன ஏதுன்னு கேட்காம சின்ன கண்ணு வெள்ளை கண்ணுன்னு கொஞ்சிக்கிட்டு இருக்கா.
இந்த மாதிரி பறவைகள்லாம் இருக்கிறது பூமிக்கு தான்க்கா பாரம். என்ன பறவையோ, ஒருத்தவங்க எந்திரிச்சு போயிடக்கூடாது, அவங்கள பத்தி புரணி பேச ஆரம்பிச்சிடுறது. இன்னும் ஒரு 4 அடி கொடுத்தாதாக்கா என் மனசு ஆறும்.
ஏய் சின்ன பொண்ணு சும்மா இருமா. ஏ வசந்தி எந்திரிமா. என்ன எல்லாரும் இங்க தான் இருக்கீங்களோ?
ஏ உஷா, எப்ப வந்த?
வாமா உஷா, எப்ப வந்த ஊர்ல இருந்து? வீட்டுல சௌக்கியமா? இப்பதான்க்கா வந்தேன். எல்லாரும் நல்லா இருக்காங்க வீட்டில். சரி அதான் வெளியே வந்தேன், நம்மளோட மக்கள் சவுண்ட்லாம் இங்கே கேட்டுச்சு, சரி அதான் வந்தேன்.
இது என்ன கீழே படுத்து கிடக்கு? அட கோணச்சி, நான் கூட ஒரே பதறிடுவான்னு நினைச்சா என்ன இப்படி விழுந்து கிடக்குன்றாளே. இருக்கட்டும், இவளுக்கு ஒரு நாள் வச்சுக்கிறேன்.
அது ஒன்றும் இல்லை உஷாலு, நம்ம வசந்தி அக்காவுக்கு ஒரு பக்கம் வாங்கிக்கிச்சு, அதான் அப்படி விழுந்து கிடக்கு.
ஏம்மா வசந்தி, எந்திரிமா அப்படியே. ஐயோ அக்கா, எந்திரிக்க முடியலக்கா, முதுகெல்லாம் வலிக்குதுக்கா. அப்படியே என்னை கைத்தாங்களா பிடிச்சி உட்கார வைங்கக்கா. அப்படிதாம்மா, பார்த்து உட்காரு. அப்பா என்ன சமட்டு சமட்டிட்டா.
இங்கே பாரு, உனக்கெல்லாம் இது பத்தாது, வாயை மூடிட்டு இருந்துக்கோ.
ஏய் சீப்பா, நான் உன்ட்ட பேசவே இல்லை. என்ன சின்ன பொண்ணாச்சு, ஏன் இப்படி உருண்டு கிடக்குது வசந்தி அக்கா?
அதை விடு உஷாலு, நீ உட்காரு, நான் சொல்கிறேன்.
அப்புறம் சின்ன பொண்ணு, கிறிஸ்மஸ் வரப்போகுது, என்ன ஸ்பெஷல்? வேற என்ன, கறிசோறு தான். என்ன சின்ன பொண்ணு?
உனக்கெல்லாம் வெக்கமாவே இருக்காதா?
வெக்கத்தை பார்த்தா கறிசோறு சாப்பிட முடியுமா சின்ன பொண்ணு? நீ வேற சொல்லு, என்னென்ன பண்ண போறீங்க?
நீ வேற ஏன் வசந்தி அக்கா, இப்போ நான் வீட்டுக்கு போனாலே என் மாமியார் என்ன நிலை நிற்க போதோ தெரில.
ஏன் சின்ன பொண்ணு, கூட மாட நின்று உன் மாமியாருக்கு உதவி பண்ண வேண்டியதானே?
அக்கா அவள் ராத்திரிலாம் தூங்கவே இல்லைக்கா. அவளை தூங்க வைக்கவே 3 மணி ஆயிடுச்சு. அப்புறம் காலையில எந்திரிச்சு இட்லி வச்சு அதுக்கு சட்னி வச்சு இவங்க வாயெல்லாம் போட்டுட்டு அப்புறம் மதியத்துக்கு ராஜா மாதா குழம்பும் சோறும் வச்சாங்க. அது வச்ச பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு குழந்தைய பார்த்துட்டு வீட்டிலேயே தான்க்கா இருந்தேன். இப்போ மதியம் ஒரு 10 நிமிஷம் போயிட்டு வரேன்னு சொல்கிறேன்க்கா, அதுக்கு என்ன கற்று கத்துறாங்க. கிறிஸ்மஸ் வேற வருது, ஒரு வழியா நான் ஆக்க போகிறாங்கக்கா. அதுதான் எனக்கு ஒரே பயமா இருக்கு.
இல்லை சின்ன பொண்ணு, நீ அவங்களுக்கு கூட மாட உதவி பண்ணு வச்சுக்கோயேன், அவங்க உன்னை ஒரு குறை சொல்ல மாட்டாங்க.
அட நீங்கள் வேறக்கா, அவங்க நாய்க்கு புற போட்டால் கூட அதில் குறை சொல்லுவாங்க. அதனால நம்ம டார்கெட் எல்லாம் ட்ரெஸ்ஸை போடுறோம், சாப்பிட்றோம், செலிப்ரேட் பண்ணுறோம், அவ்வளவுதான்.
அதானே நம்ம டார்கெட்ல கறி சோறுல தான் இருக்கணும் சின்ன பொண்ணு. சரிங்கக்கா, நீங்க பேசிட்டு இருங்க, நான் போயிட்டு வரேன். ஏமா உஷா, இரு சாப்பிட்டு போகலாம். இல்லைக்கா, இப்போதான் வந்தேன். வீடெல்லாம் போட்டது போட்டபடி இருக்கு, போயெல்லாம் எடுத்து வைக்கிறேன். போயிட்டு காலைல வரேன்க்கா. ம் சரிம்மா, பார்த்து போ. ஏன் சின்ன பொண்ணு, நம்ம கோமதி இருக்கால, அவ முந்தா நாள் ஒரு கூட கருவேப்பிலை எடுத்துட்டு போனான். என்னன்னு கேட்டதுக்கு காய வச்சு பொடியாக்க போறேன், அதான் அங்கிட்டு போய் போட்டு வரேன் அப்படின்னு சொன்னா சின்ன பொண்ணு. உனக்கு எதுவும் தெரியுமா அவ எங்க போட்டிருக்கான்னு?
ம், உன் வாயில போட்டிருக்கா. எங்கே போட்டிருக்கான்னு சொன்னால் ராத்திரியோட ராத்திரியா போய் அவன் முடிய அழுட்டு வர்றதுக்கு, அப்படிதானே?
ஏ சின்ன பொண்ணு, எனக்கு கூட அந்த மாதிரி புத்திலாம் இல்லை.
உன்னோட புத்தி எப்படின்னு எனக்கு தெரியும் அம்னி. சரி ராஜாக்கா, நானும் கிளம்புறேன் வீட்டுக்கு. அப்படியே சும்மாவே ராஜமா தான் வேப்பில இல்லாத குறைய ஆடும். இப்போ மணி வேற 9:30 தாண்டிடுச்சு, இனி சொல்லவா வேணும்? போயிட்டு வரேன்க்கா.
ம் சரிம்மா சின்ன பொண்ணு, பார்த்து போயிட்டு வா, ராத்திரி ஆயிடுச்சு.
ஆ வரேன்க்கா. ஆ வரேன்க்கா.
ஏ ராஜாக்கா, பாத்தீங்களா அந்த சின்ன பொண்ணை, அவன் மாமியவன் எப்படிலாம் பேசுறான்னு? சரி வசந்தி, நீங்க இருந்துக்கோ, நான் அந்த விளக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு வரேன். ம் ம் உடனே வந்து இவளுக்கு எப்படி போறா பாரு. சின்ன பொண்ணுன்னா நல்லா உட்காந்து கதை பேசுவா, என்கிட்ட எங்கே பேச போறா? நான் இங்கே உட்காந்து என்ன பண்ண போறேன்? நான் கிளம்புறேன் என் வீட்டுக்கு.